ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி டேர்டெவில்ஸ்க்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் இடையிலான போட்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்று வந்து எட்டு மணிக்கு பெரஸ்லா கோட்லா மைதானத்தில் நடக்க போகுது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை அணிக்கு அந்த அளவுக்குலாம் ப்ரெஷரான மேட்ச்னு இது சொல்ல முடியாது. இருந்தாலும் பிளே ஆஃப்ஸுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு போட்டி வந்து இந்த போட்டின்னு பார்க்கலாம். ஏன்னா பிளே ஆஃப்ஸில் வந்து எந்தெந்த வீரர்கள் வந்து இப்போதைக்கு ஃபார்முக்கு வர போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி இந்த ரெண்டு போட்டிகள் இருக்கும். அதில் இன்னைக்கு டெல்லியில் விளையாட போகிற போட்டியில் யாரெல்லாம் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓப்பனிங்காக வந்து ஷேன் வாட்சனும் அம்பத்தி ராயுடும் தான் களமிறங்குற மாதிரி இருக்காங்க. மேபி வந்து டேவிட் வில்லிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குற மாதிரியும் இருக்குது. அது வந்து மேட்ச் ஸ்டார்ட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு தெரியும். அதை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் டவுன் நம்ம வந்து ரெய்னா இருக்கார். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தலை மகேந்திர சிங் தோனி, இடையில வந்து சாம் பில்லிங்ஸ் இருக்கார். சாம் பில்லிங்ஸுக்கு பதிலாக டூப்ளசஸ் வரத்துக்கான வாய்ப்புகளும் இந்த போட்டியில் இருக்குது. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிராவோ இருக்கார். பிராவோக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா டேவிட் வில்லி வராரு. இந்த ஓப்பனிங் காம்பினேஷனுக்கும் டேவிட் வில்லிக்கும் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கலாம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பின்னர்ஸ் கண்டிப்பாக இடம் பெறுவாங்க. ரவீந்திரா ஜடேஜா, அதனை தொடர்ந்து ஹர்பஜன் சிங், அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா தீபக் சஹார், தாகூர், இவங்க தான் இடம்பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது தவிர வேற எந்த வீரர்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிகிடி உள்ளே வந்துட்டு சாம் பில்லிங்ஸ் வெளியே போகலாம். அதே மாதிரி சாம் பில்லிங்ஸ் வெளியே போயிட்டு டூப்ளசஸ் உள்ளே வரலாம். இது மாதிரி தான் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதை தவிர்த்துட்டு சென்னை அணியோட ஸ்கோர் அதே மாதிரி தான் இருக்கும். இன்றைய போட்டி வந்து எல்லா வீரர்களுடைய ஃபார்மை பொறுத்து தான் இப்போ பிளே ஆஃப்ஸுக்கான வீரர்களுடைய ஸ்கோர் அமைப்பாங்க. அதனால் எல்லா வீரர்களும் இன்றைக்கி செமையான ஃபார்மில் கலக்குவாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இதைத் தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்கள் வேறு எந்த மாற்றங்கள் இருக்க வேண்டும் நீங்கள் நினச்சா அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.